சரியான தகவல்களை வேணுக்குனே மறைச்சதற்காக தீபாவோட வேட்புமனு தள்ளுபடியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆர்கே நகர்ல போட்டியிட இருக்கதா சொன்ன எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை அப்படிங்கிற பெயர்ல அமைப்பு நடத்திட்டு வரும் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா நேற்று வேட்புமனு தாக்கல் செஞ்சாங்க. முன்னதா நேற்று ஜெயலலிதாவோட நினைவிடத்துல வேட்புமனுவா வச்சு அஞ்சலி செலுத்திட்டு தண்டையார்பேட்டையில இருக்கிற மண்டல அலுவலகத்துல தேர்தல் அதிகாரி பிரவீன் நாயர் கிட்டக்க வேட்புமனுவை அவங்க தாக்கல் செஞ்சாங்க. இந்த வேட்புமனுல பல குளறுபடிகள்லாம் இருக்குதான். இந்த குளறுபடிகளை தெரிஞ்சேதான் தீபா செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. வேட்புமனுவை தள்ளுபடி செய்யணுங்கிற இலக்கோட தீபா செஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லாமே அப்பட்டமாக தெரியக்கூடிய ஒரு குளறுபடிகள் தான். பெரிய குளறுபடி என்ன தெரியுமா? தீபாவோட வேட்புமனுல அவருடைய கணவர் பேரே குறிப்பிடல. மேலும் தீபாவோட வேட்புமனுல அவரது சொத்து மதிப்பு குறித்த விவரமும் முழுமையா குறிப்பிடப்படலைங்கிற தகவல் வெளியாயிருக்குது. தீபா தான் தொடங்கிய பேரவையை இதுவரைக்கும் பதிவு செய்யாததால பேரவையின் பதிவு எண்ணையும் விண்ணப்பத்துல குறிப்பிட முடியல. இன்னும் இந்த மாதிரி சில காரணங்களால தனது வேட்பு மனுவை தள்ளுபடி செய்யணுங்கிற எதிர்பார்ப்புல இருக்காங்க தீபான்னு சொல்றாங்க விவரம் தெரிஞ்சவங்க. ஆர்கே நகர்ல போட்டியிட்டு வெற்றி பெற முடியாதுங்கிற கள நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு சதி காரணமா தன்னால வேட்புமனு தாக்கல் செய்ய முடியலன்னு ஸ்டண்ட் அடிச்சு அரசியல முன்னேறலான்னு தீபா திட்டமிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஆர்கே நகர்ல தோற்றா அதோட தன்னுடைய அரசியல் எதிர்காலம் முடிஞ்சிருங்கிறதுனால இப்படி சில பல ஸ்டண்டுகளை அடிச்சு ஆதரவை பெருக்கலாங்கிறது தான் அவருடைய திட்டமா இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.